வாங்க வாங்க வாங்க. ஏ
எஸ்மா, நம்ம கருப்பன் செத்து போயிட்டானுங்க.
ஆட ஆட எதுக்குப்பா இதெல்லாம்? என்ன மணி, எந்திரிங்க எந்திரிங்க.
ஏ எந்திரிச்சு விஷயத்தை சொல்லுங்க, அழுதுட்டு இருக்காம.
வாழ்ற காலத்துல தானே எங்களுக்குன்னு ஒரு அடி நிலம் கூட இல்லாம இருந்ததுங்க. இப்ப அடக்கம் பண்றதுக்கு அடி நிலம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. நம்ம கருப்பன் செத்து போயிட்டானுங்க. பணத்தை முத பணமா புதைக்கணுமுங்க. ஐயா வந்து பாடையை தொட்டு கொடுத்தீங்கன்னா ஜெம்மத்துக்கு நாங்க மறக்க மாட்டோமுங்க. கைராசிக்கார் நீங்க.
போய் சாரி சனத்துக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. அடக்கம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆ, எடுக்கிறதுக்குள்ள நான் வந்து சேர்ந்துடுறேன். செலவுக்கு வச்சுக்கோங்க.
நோ போதும். அண்ணா
சாமி, நீங்க மகாராஷ்டிரா இருக்கணுங்க.
வாங்க வாங்க வாங்க, போயிட்டு.
பாருங்க
டேய் கும்பிட்டு போங்க. கூறு
ஆட என்னப்பா அது, வேண்டாப்பா. ஆட எந்திரிப்பா. டேய் மணியா, நீ சும்மாவா இருக்க மாட்டேற.
நீ பழக்கத்திலேயே வச்சிருவானுங்கண்ணா, இல்லை மறந்துக்குவானுங்க.
வாங்க வாங்க வாங்க
பாருங்க சாமி.
போங்க போங்க.
வாங்க. டேய் மணியா, தங்க மேல தப்பான அபிப்பிராயம் வரும் போதெல்லாம் அதை தசை திருப்புறதுக்காக யாராவது ஒரு தகராறு ஏற்படுத்துறது அரசியல்வாதிகளோட வழக்கம். ஹரிஜனங்க சேரி எங்க இருக்குது?
வடக்காலைங்க, தெக்காலைங்க.
சுடுகாடு. பணத்தை எப்படி எடுத்துட்டு போவானுங்க?
அது ஊருக்குள்ளதானுங்க எடுத்துட்டு போவாங்க.
அதுக்கு மேல் ஜாதிக்காரன் விட மாட்டானுங்கல்ல.
கஷ்டமுங்க, விட மாட்டாங்க.
அதான் நமக்கு தேவை. டேய் மொத்தலையா,
என்ன?
நீ என்ன பண்ற? நம்ம ஆள ஒரு பத்து பேரை செட்டப் பண்ணிட்டு இந்த டீ கடை, பொட்டி கடை, கோயில் திண்ணை இங்கெல்லாம் போய் உட்காந்துக்க. கருப்பன்னு ஒரு ஹரிஜன் செத்து போயிட்டானாமா, அவன் பணத்தை இந்த வழியாத்தான் எடுத்துட்டு போக போறான் அவன் சொல்லு.
ஆ, இந்த மாதிரி சொன்னோம். இந்த மாதிரி கோயில்ல சாமி சாட்டிருக்க நேரத்துல ஒரு தாழ்த்தப்பட்டவனுடைய பிணத்தை எடுத்துட்டு ஊருக்குள்ள போனா சரியா வருமானு கேட்டோம். அதுக்கு அந்த அரிஜனங்க சொல்றாங்க, ஏன் எடுத்துட்டு போனா அந்த மேல் ஜாதி நாயை கிழிச்சிருவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நீ சொல்லணும்.
ஆமா, அத நான் சொன்னதா சொல்லக்கூடாது, அவனுக்கு சொன்னதா சொல்லணும்.
சரிங்க
போ. வா வா. மேல் ஜாதிக்கார நாய்க, அந்த நாய்கங்கிற நல்லா அழுத்தி சொல்லணும்.
சரி.
ஓ,
போ.
இவன் போய் இப்படி சொல்றான்னா சாதி கலவரம் உண்டாயிருமா?
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, அன்னைக்கு அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சான்னு சொன்னேன். இந்த சாதி கர்மாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவேன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரிமாருக்கு அதை கட்டிய பிடிச்சிட்டானுங்க.
ஓ, அப்ப இந்த ஜாதி கர்மாந்திரத்தை ஒழிச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க. நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும். உனக்கு வேற ஏதாவது தொழில் தெரியுமா? தெரியாது. அரசியல் தான் தெரியும். போய் பத்த வைப்ப.